வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்து பார்க்க போகிறதும் ஒரு ஸ்டார் தொகுதி தான், வேலூர். வேலூரில் ஏசி சண்முகம் நிற்கிறாரு. அதனால் வந்து இது ஒரு ஸ்டார் தொகுதியாக நம்ம அதை இதையும் எடுத்துக்கிட்டோம் வந்துட்டு. ஏ ஏசி சண்முகம் நிற்கிறாரு, அந்த பக்கம் கதிரானந்த் நிற்கிறாரு. ஸோ ரெண்டு பேர் வந்து நிற்கிறதுனால அது வந்து ஸ்டார் தொகுதின்னு எடுத்துக்கிட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏசி சண்முகமுக்கும் கதிரானந்தத்துக்கு தான் போட்டி. கிட்டத்தட்ட ஒரு லட்ச பதினஞ்சு லட்சம் வாக்காளர்கள் இருக்கக்கூடிய இந்த தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா கதிரானந்த் துரைமுருகன் பையன். ஸோ அவருக்கும் ஏசி சண்முகத்துக்கும் மிகப்பெரிய போட்டி இருக்குது வந்துட்டு. இதில் வந்து ஏசி சண்முகம் இழுபறியில் முன்னணியில் இருக்கிறாரு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஏசி சண்முகம் முந்நூற்றி முப்பது மதிப்பெண்கள் பெற்று முதல் இடத்துலையும், கதிரானந்த் முந்நூற்றி இருபத்தஞ்சி மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடத்துலையும், பசுபதி வந்து இரநூத்தி எண்பத்தஞ்சு மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடத்துலையும், மகேஷ்குமார் வந்து நூற்றி அறுபது மதிப்பெண்கள் பெற்று நான்காம் இடத்துலையும் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சி எடுத்தீங்கன்னா ஆறுலேருந்து எட்டு பர்சன்ட் ஓட்டை வந்து எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க வரிசையாக வந்து. நம்ம இது வரைக்கும் பார்த்த தொகுதியில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி தொகுதிகிட்ட பார்த்தோம். எல்லா தொகுதியும் எடுத்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து எல்லாத்துலேயுமே வந்து நாம் தமிழர் வந்து ஆறுலேருந்து எட்டு பர்சன்ட் ஓட்டை வந்து சாலிடாக தூக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த மட்டும் படுது. ஆனால் இது வந்து மக்களவைத் தேர்தலுங்கிறதுனால கொஞ்சம் அதிகப்படியான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லையோ அப்படிங்கிறதும் வந்து நமக்கு இந்த தொகுதி வந்து நிலவரம் வந்து காமிக்குது வந்துட்டு. இது வந்து வேலூர் இழுபறியில் ஏசி சண்முகம் அப்படின்னு சொல்லலாம். பிஜேபி இழுபறியில் பிஜேபி.